சிவாய நம. நான் உங்கள் கருப்புசாமி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு தகவல் ராசி பலனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது இப்போ வந்து சனி பெயர்ச்சி முடிஞ்ச உடனே குரு பெயர்ச்சி வருங்க. இப்போ அந்த குரு பெயர்ச்சி தான் நம்ம பார்க்க போகிறோம். குரு பகவான் மே மாதமான நாளைக்கு பதினாலாம் தேதி இரவு பத்து முப்பத்தாறுக்கு ரிஷப ராசியிலிருந்து புதன் பகவான் அதி அதிபதியாக கொண்ட மிதுன ராசிக்கு மாற போகிறாருங்க. அதாவது மிதுனத்துக்கு ஜென்ம குருவாகவும் அங்கிருந்து சில இடங்களை பார்க்க போகிறாரு. அது யார் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப ராசி, சிம்மம், துலாம், தனுசு, கடகம், கும்பம் ராசியில் வந்து குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து பார்க்க போகிறாருங்க. அதனால் நம்மளுக்கு யோகம். அதாவது குரு பகவான் எங்கே இருக்கிறாரோ அங்கிருந்து பார்க்க போகிற ராசியும் யோகம், இருக்கிற இடமும் யோகம்னு கூட சொல்லுவாங்க. அதாவது குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ சனி பயிற்சி முடிஞ்ச கையோட குரு பயிற்சி வந்திருக்குதுங்க. அந்த குரு பயிற்சியில் வந்து இப்போ நான் சொன்ன ராசிக்காரங்களுக்கு வந்து யோகம் நல்லா இருக்கும். திடீர் பண வரவு வருங்க. அதாவது குரு பகவான் இருக்கிறதுனால வந்து திடீர் பண வரவு, வேலை சம்மந்தப்பட்ட ஒரு பதவி உயர்வு, அங்கே வேலை செய்கிற இடத்துல வந்து நம்மளுக்கு சம்பள உயர்வு, இந்த மாதிரி ஏன் ஒரு சில விஷயத்துக்கு கூட குருட்டு அதிர்ஷ்டம் சொல்லுவாங்க இல்லைங்களா, கொடுக்குற தெய்வம் கூரை பிச்சுட்டு கொடுக்கணும், அந்த மாதிரி கூட கொடுக்க வாய்ப்பு இருக்குதுங்க இந்த ராசிக்காரங்களுக்கு. அதுக்காக வீட்டில் உட்காந்துட்டா வரும்னு நினைக்காதீங்க. நம்மளும் முயற்சி எடுக்கணும், வேலைக்கு போகணும் கண்டிப்பாக. அதனால் பாருங்க, இந்த ஒரு வருஷ காலத்துக்கு குரு பகவான் இந்த ராசியிலிருந்து நம்ம ராசியை பார்க்கறதுனாலையும் நம்மளுடைய இருக்கிறதுனாலையும் சில நல்லதுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் தாங்க சரியாக பயன்படுத்திக்கணும். வாழ்க வளமுடன். சிவாய நம்ம. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு என்றைக்கு எனக்கு இருந்தால் இந்த மாதிரி ஒரு வீடியோக்கள், எளிமையான பரிகாரங்கள் நாங்கள் கொடுத்துட்டே இருப்போம். அதுபடி கண்டிப்பாக செஞ்சுட்டு வாங்க. செஞ்சுட்டு வந்துட்டு கரெக்டாக பா இது நடக்குதான்னு பார்த்துட்டு எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.